தமிழ்நாட்டின் காவல் தெய்வங்களாக பல ஐயனார்கள் உள்ளார்கள். ஆயிரம் பெயர்கள் ஐயனாருக்கு, ஆயிரம் பெயர்கள் ஐயனுக்கு உண்டு. அவற்றில் எனக்கு தெரிந்த சில சில பெயர்கள் மற்றும் கார் வேன்களில் கடை பெயர்களில் பார்த்த பெயர்கள் மற்றும் வலைத்தளங்களில் இருந்து சேகரித்த பெயர்கள் இவை அனைத்தும் பதிவிட்டுள்ளேன். ஐயனாரை பல இடங்களில் பல பெயர்களில் வழிபடுகிறார்கள். இவை காரண பெயர்களாகவோ அல்லது ஊர் பெயரை கொண்டோ அமைந்துள்ளது. அவைகளில் எனக்கு தெரிந்த பெயர்களை பட்டியலிட்டுள்ளேன், கேளுங்கள். கரையடி காத்த அய்யனார், அடைக்கலம் காத்த அய்யனார், நீர் காத்த அய்யனார், அருஞ்சுனை காத்த அய்யனார், சொரிமுத்து அய்யனார், கலியனாண்டி அய்யனார், கருங்குளத்து அய்யனார், குறுந்துடைய அய்யனார், இளம்பாளை அய்யனார், கற்குவேல் அய்யனார், கொன்னரையாண்டி அய்யனார், செண்பகமூர்த்தி அய்யனார், திருவேட்டழகிய அய்யனார், சமணர்மலை அய்யனார், கூடமுடைய அய்யனார், சிறைமீட்டிய அய்யனார், எட்டிமூத்து அய்யனார், செகுட்ட அய்யனார், வெட்டுடைய அய்யனார், மருது அய்யனார், வேம்புலி அய்யனார், நிறைகுளத்து அய்யனார், ஆதிபுதிரங்கொண்ட அய்யனார், சித்தகூர் அய்யனார், பிரண்டி அய்யனார், வீரமுத்து அய்யனார், பாலடி அய்யனார், தந்தலை வெட்டி அய்யனார், கருமலை காத்த அய்யனார், அல்லல் தீர்த்த அய்யனார், ஹரி இந்திர அய்யனார், காடைப்பிள்ளை அய்யனார், செல்லப்பிள்ளை அய்யனார், வீர பயங்கரம் அய்யனார், மாணிக்க கூத்த அய்யனார், வணங்காமுடி அய்யனார், குன்னிமலை அய்யனார், தூத்துவான் அய்யனார், மாநாடு அய்யனார், தலையூனி அய்யனார், பொன்வண்டு அய்யனார், பலவேசம் அய்யனார், மருதமலை அய்யனார், அல்லியூத்து அய்யனார், வன்னிய அய்யனார், எரிச்சீஸ்வர அய்யனார், சுனை அய்யனார், வில்லாயுதமுடைய அய்யனார், கோச்சடை அய்யனார், மக்கமடை அய்யனார், வீரப்ப அய்யனார், மஞ்சனீஸ்வர அய்யனார், வெங்கலமூர்த்தி அய்யனார், குறும்புடைய அய்யனார், நீதியுடைய அய்யனார், ஈடாடி அய்யனார், செவிட்டு அய்யனார், தென்மலையாண்டி அய்யனார், கலியுக மெய் அய்யனார், கரந்தமலை அய்யனார், பனையூருடைய அய்யனார், ஆதிராம்சேரி அய்யனார், மலம்பட்டி அய்யனார், ஜடாமுடி அய்யனார், ராசவேலி அய்யனார், பொய் சொல்லாத மெய் அய்யனார், அலங்கம்பட்டி அய்யனார், புரோவமூர்த்தி அய்யனார், ஐந்துமடை அய்யனார், அதினமிளகிய அய்யனார், ஒடக்குளம் அய்யனார், பாலாறு கொண்ட அய்யனார், குன்னக்குடி அய்யனார், குளம் அய்யனார், வலையங்குளம் அய்யனார், கருகப்பிள்ளை அய்யனார், வெள்ளிமலை அய்யனார், கருக்காட்சி அய்யனார், பெரியகுளம் அய்யனார், வலையங்குளம் அய்யனார், செல்லம்பட்டி அய்யனார், கடவுகாத்த அய்யனார், செங்கமடை அய்யனார், நல்லுடைய அய்யனார், வல்லக்குடி அய்யனார், இடமறை அய்யனார், சுண்டைக்காட்டு அய்யனார், கூத்தினிக்காட்டு அய்யனார், வெள்ளவேடு அய்யனார், அம்மச்சி அய்யனார், தலையார் கொண்டையார், உத்தம அய்யனார், வெள்ளை வீர அய்யனார், பெரியசாமி அய்யனார், மூர்த்தி அய்யனார், வேலங்கி அய்யனார், சுயம்புலிங்க அய்யனார், பராக்கிரம பாண்டியபேரி அய்யனார், வெற்றிவேல் அய்யனார், ஐந்தருவி அய்யனார், அழகிய அய்யனார், குளத்து அய்யனார், செம்புலி அய்யனார், அகலிகை சாபம் தீர்த்த அய்யனார், படியேறும் அய்யனார், குறும்பட்ட அய்யனார், பேயாண்டி அய்யனார், ஆறுமுக அய்யனார், திருக்கோட்டி அய்யனார், ஆதினமிளகிய அய்யனார், ஆனைமேல் அய்யனார், வெங்கலமுடி அய்யனார், சாகத அய்யனார், வட்டத்தாளி அய்யனார், பொன் அய்யனார், புலியாண்டி அய்யனார், சாத்த அய்யனார், நடுவுடைய அய்யனார், வேலடிப்பண்ணை அய்யனார், சின்ன அய்யனார், தேத்தாம்பட்டி மலையாண்டி அய்யனார், வெள்ளுடைய அய்யனார், வீரமலை அய்யனார், சோலைமலை அய்யனார், குருமு குருவீரப்ப அய்யனார், மஞ்சமலை அய்யனார், செருவலிங்க அய்யனார், சுண்டக்காட்டு அய்யனார், அழகிய வரத அய்யனார், களத்திருடைய அய்யனார், கலியுக வரத அய்யனார், தண்டீஸ்வர அய்யனார், வெள்ளந்திருவ ரசு வரத அய்யனார், கருப்பாயிரம் கொண்ட அய்யனார், நல்லமுத்து அய்யனார், குன்னம் அய்யனார், ராஜவளவண்ட அய்யனார், பரமநாத அய்யனார், பழங்குளத்து அய்யனார், கொடைமுகி அய்யனார், கரைமேல் அழகர் அய்யனார், சிறைகாத்த அய்யனார், மலைகாத்த அய்யனார், செல்வராய அய்யனார், திருமேனி அய்யனார், நல்லசேவு அய்யனார், பூங்காவிடை அய்யனார், முத்துப்பிரம்ம அய்யனார், மெய்சொல்லி அய்யனார், கலிதீர்த்த அய்யனார், பெருவேம்பு அய்யனார், திருமேனி அய்யனார், நல்லச்சேவு அய்யனார், பூங்காவிடை அய்யனார், முத்துப்பிரம்ம அய்யனார், மெய்சொல்லி அய்யனார், கலிதீர்த்த அய்யனார், பெருவேம்பு அய்யனார், ஓலை கொண்ட அய்யனார், நல்ல குருத்த அய்யனார், பந்தமாணிக்க அய்யனார், செல்லக்குட்டி அய்யனார், காரியழகர் அய்யனார், ஆலமுத்து அய்யனார், சாம்பகமூர்த்தி அய்யனார், வள்ளாளக்கண்ட அய்யனார், குளந்தி அய்யனார், கூரிச்சாத்த அய்யனார், திருவீதி கொண்ட அய்யனார், சிங்கமுத்து அய்யனார், பொய்யாளி அய்யனார், பிழை பொறுத்த அய்யனார், வினை தீர்த்த அய்யனார், வலதுடைய அய்யனார், துல்லுக்குட்டி அய்யனார், நீலமேக அய்யனார், முடிபெருத்த அய்யனார், மருத அய்யனார், உருவடி அய்யனார், பெருங்காரையடி மீண்ட அய்யனார், பாதாள அய்யனார், வழிகாத்த அய்யனார், கருத்தக்காட்டு அய்யனார், சுந்தரச்சோழ அய்யனார், கீழ அய்யனார், வடக்க அய்யனார், திருவரசமூர்த்தி அய்யனார், மைந்தனை காத்தடையப்ப அய்யனார், தாடையப்ப அய்யனார், தொண்டமண்டல அய்யனார், ராம அய்யனார், பெத்தப்பாட்டை அய்யனார், செல்லமுத்து அய்யனார், முதலியப்ப அய்யனார், மருதப்ப அய்யனார், பனங்காடி அய்யனார், சேவுராய அய்யனார், கண்ணாயிரமூர்த்தி அய்யனார், தொரட்டை அய்யனார், சுப்பாணிக்கூத்த அய்யனார், வழியடி அய்யனார், காரியப்ப அய்யனார், கற்கண்ட அய்யனார், துள்ளுவெட்டி அய்யனார், குறிசாத்த அய்யனார். மேற்கண்டவாறு ஐயனாருக்கு ஆயிரம் பெயர்கள் இதில் எனக்கு பட்டியலிட்டுள்ளேன். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, நண்பர்களுக்கு, பக்தர்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.